vasthu விதிமுறை பயிற்சி வகுப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வகுப்பு தொடங்கும் நாள் நவம்பர் பதினைந்து முதல் இருபத்தி ஒன்று வரை ஏழு நாட்கள் ஜூம் வாயிலாக டாக்டர் சிவகுரு ரூபஞ்சி sathyaseelan குருஜி அவர்களால மிக குறைந்த கட்டணத்தில் ஒரு மணி நேர வகுப்பாக அதிகாலை ஐந்து மணியிலிருந்து ஆறு மணி வரை ஜூம் வாயிலாக நடைபெற இருக்கு. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே முன்பதிவு செய்து கொள்ளவும். ஒரு திருமணத்துக்கு முக்கியமா நிறைய பொருத்தங்கள் இருக்கு ஆண் பெண் ஜாதகத்துல. இதுல எங்க தவறு நடக்கிறதுனால அது பிரிவினையில போய் முடியுது.
அதாவது நான் மெயினாக எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, இந்த நட்சத்திர பொருத்தம் இதன் அடிப்படையில் ஒரு நாலஞ்சு பொருத்தம் எப்படியும் வந்துடும். பட் அதையும் தாண்டி கிரக பொருத்தம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. சில ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா திருமண அமைப்பு அப்படிங்கிறது இருக்காது. ஆனா அதையும் தாண்டி வேற ஒரு கிரகம் அவங்களுக்கு குழந்தைய கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு அதிகாரத்துல ஒரு கிரகம் இங்க உட்கார்ந்துருக்கும். இவங்க ஜாதகத்தை பார்த்த உடனே சொல்லலாம் இவங்களுக்கு இரண்டாவது திருமண அமைப்பு இருக்கு அப்படிங்கிறத சொல்லிடலாம். இது வந்து ஜோதிட விதிப்படி பன்னெண்டு குடையவன் ஆறுல போய் உட்காரும்போது அவங்களுக்கு திருமண அமைப்பு அப்படிங்கிறதே கிடையாது. அப்ப இந்த கணவன் சொல்லக்கூடியவர் போய் பன்னெண்டாம் இடத்துல உட்காரும் போது இது வந்து கண்டிப்பாக இவர்களுக்கு ஒரு பிரிவை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தீர்மானம் பண்ண ஒரு விஷயம்.
Pranava Manthiram நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஒரு திருமணத்துல நடக்கக்கூடிய தவறுகள் என்ன, ஒரு ஜோதிடராக அதை எப்படி எடுத்து மக்களுக்கு கூறணும், எதனால இந்த பிரிவுகள் ஏற்படுது அப்படின்னு நமக்கு ஒரு உதாரண ஜாதகத்தை போட்டு மக்களுக்கு புரியிற மாதிரி ஒரு ஆண் பெண் ஜாதகத்தை அதுலயும் அவங்க வந்து ஏன் அந்த பிரிவினையை நோக்கி சென்றாங்க அப்படின்னு ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கிட்ட ஜோதிடர் மற்றும் life coach Jaya Ravi ma'am இணைஞ்சிருக்காங்க. மேம் வணக்கம்.
வணக்கம்மா.
உங்களுடைய எல்லா பதிவுகளும் என்னன்னா ஜோதிட ரீதியாக மக்கள் கிட்ட நல்ல ஒரு வரவேற்பு. இப்ப நீங்க திருமண பொருத்தம்ன்ற போது நிறைய விஷயங்கள் சொல்றீங்க. ஒரு திருமணத்துக்கு முக்கியமா நிறைய பொருத்தங்கள் இருக்கு ஆண் பெண் ஜாதகத்துல. இதுல எங்க தவறு நடக்கிறதுனால அது பிரிவினையில போய் முடியுது அப்படிங்கிற ஒரு விளக்கம்.
ஷுவர். இப்போ திருமணம் அப்படிங்கிறது வந்து நம்ம எல்லாரும் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இந்த பத்து பொருத்தம் அப்படிங்கிறது ஒரு ஸ்டாண்டர்ட் ஃபார்மேட் இருக்கு. ஸோ அந்த பத்து பொருத்தம் பார்த்து அதில் வந்து பத்துக்கு ஆறு ஏழு எட்டுன்னு இருந்தாலே பண்ணிடலாம், அது ஒரு நல்ல இது கம்பேட்டபிலிட்டின்னு சொல்லி நம்ம பண்ணிடுறோம். ஆனால் அதையும் தாண்டி பல விஷயங்கள் திருமண பொருத்தத்தில் பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதாவது நான் மெயினாக எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, இந்த நட்சத்திர பொருத்தம் இதன் அடிப்படையில் ஒரு நாலஞ்சு பொருத்தம் எப்படியும் வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக பை டிஃபால்ட். பட் அதையும் தாண்டி கிரக பொருத்தம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதுக்கும் மேலே திருமணத்துக்கு இவர்களுக்கு யோகம் இருக்கிறதா என்பதே ஒரு பெரிய ஆராய்ச்சி நம்ம பண்ணணும். ஒரு ஜாதகருக்கு திருமண யோகம் அப்படிங்கிறது ஒன்று இருந்தால் தான் திருமண பந்தத்துக்குள்ளேயே அவங்க போக முடியும். அப்படி இல்லாதவங்க திருமணம் பண்ணிக்காம இருக்கிறது நல்லது. ஆனாலும் நம்மளுடைய பெரியவங்க வீட்டில் இருக்கிறவங்க அதுக்கு பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க. சில ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா திருமண அமைப்பு அப்படிங்கிறது இருக்காது. ஆனால் அதையும் தாண்டி வேற ஒரு கிரகம் அவங்களுக்கு குழந்தைய கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு அதிகாரத்தில் ஒரு கிரகம் இங்கே உட்காந்துருக்கும். ஸோ அந்த குழந்தைய கொடுக்கணும் அப்படின்னா ஒரு கல்யாணம் ஆகணும். ஸோ இப்படி ரெண்டு விதமாக இந்த ஜாதகம் வேலை செய்கிறது. ஒரு பக்கம் திருமணம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு விஷயம் நமக்கு ஒரு ஜாதகத்தில் சொல்லுது. இன்னொரு கிரகம் அவங்களுக்கு குழந்தைய கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. அப்போ இது ரெண்டும் எப்படியெல்லாம் வேலை செய்யுது? இதையும் தாண்டி விதி அப்படின்னு ஒன்று எல்லாருக்கும் உண்டு. அந்த விதியை யாராலையும் மாற்ற முடியாது. இது வந்து அரேஞ்சு மேரேஜாக இருந்தாலும் சரி, இல்லை லவ் மேரேஜாக இருந்தாலும் சரி, இந்த தவறுகள் அப்படிங்கிறது யாருக்கெல்லாம் அந்த அமைப்பு மோசமாக இருக்கோ அது நடக்க தான் நடக்கும்.
காதல்
இது ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ இங்கே வந்து நான் பார்த்த ஜாதகங்களில் இது வந்து எனக்கு ரொம்ப மறக்க முடியாத ஒரு ஜாதகம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு கணவன் மனைவியோட ஜாதகம். இவங்களுக்கு ஏற்பட்ட சில கஷ்டங்கள் எப்படி வந்தது, எதனால் அப்படிங்கிறத நான் விளக்குறேன் இந்த இடத்துல. இது வந்து ஒரு பெண்ணுடைய ஜாதகம், அது ஆணுடைய ஜாதகம். இப்போ இந்த பெண்ணுக்கு சிம்ம லக்னம். இந்த ரெண்டு கோடு போட்டு இந்த லான்னு போட்ட இடம் லக்னம் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல நான் எல்லாருக்கும் புரிய வைக்கிறேன். Because அவங்கவுங்க ஜாதகத்தில் லக்னம் எங்கே அப்படின்னு அவங்களுக்கு தெரியறதில்ல. இந்த மாதிரி ரெட்டை கோடு போட்டு லான்னு போட்டிருக்கோம். இங்கிலீஷில் இருந்ததுன்னா எல்ஏஜின்னு இருக்கும், இல்லை ஏஎஸ்சி அசெண்டன்ட் அப்படின்னு இருக்கும். இப்போ இவங்களுக்கு வந்து சிம்ம லக்னம். சிம்ம லக்னம் அப்படிங்கிறதுக்கு இவங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறது முதல்ல நம்ம ஆராய்ச்சி பண்ணணும். இப்போ இவங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் Avittam ரெண்டாம் பாதம். இந்த பெண்ணுக்கு Avittam ரெண்டாம் பாதத்துல பிறந்திருக்காங்க. இவங்களுடைய நட்சத்திரம் அவிட்டம்ங்கிறது செவ்வாயுடைய நட்சத்திரம். சிம்ம லக்னத்துக்கு செவ்வாய் என்பவர் இந்த நாலு ஒன்பது அப்படிங்கிற இந்த ரெண்டு வீடுகளுக்கு சொந்தக்காரர். இவங்க ஜாதகத்தை பார்த்த உடனே சொல்லலாம் இவங்களுக்கு இரண்டாவது திருமண அமைப்பு இருக்கு அப்படிங்கிறத சொல்லிடலாம்.
இது எந்த வயது காலகட்டத்துல இருந்தாலும் சரி.
என்ன நீங்க சின்ன வயசுல பிறக்கும் போதே சொல்லிடலாம் இவங்களுக்கு இரண்டாவது திருமண அமைப்பு இந்த ஜாதகத்துக்கு உண்டு அப்படிங்கிறத அப்பவே தீர்மானிச்சிடலாம்.
ம்
அந்த செவ்வாயும் போய் எங்க உட்காந்துருக்காருன்னா அந்த ஒன்பதாம் இடம்ங்கிற மேஷத்துல தான் உட்காந்துருக்காரு. அவர் யாருடைய நட்சத்திரத்துல இருக்காருன்னா பரணி நட்சத்திரத்துல இருக்காரு, அதாவது சுக்கிரனுடைய நட்சத்திரம். அது ஒரு பக்கம். இப்ப அதெல்லாம் நம்ம அதுக்குள்ளெல்லாம் போக வேண்டாம்.
இப்போ இவங்களுக்கு ஏன் திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல பிரச்சனை வந்தது அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம், இப்போ லக்னாதிபதி ஜென்ம நட்சத்திராதிபதி இவங்க என்ன சொல்றாங்க, இரண்டாவது திருமணம் அப்படிங்கிறாங்க. அதை தாண்டி இன்னொரு விஷயம், இந்த பன்னெண்டு குடையவன் சந்திரன் அவன் போய் இந்த ஆறாம் இடத்துல உட்கார்ந்துருக்கான். இது வந்து ஜோதிட விதிப்படி பன்னெண்டு குடையவன் ஆறுல போய் உட்காரும்போது அவங்களுக்கு திருமண அமைப்பு அப்படிங்கிறதே கிடையாது. சரியா? இது ஒரு ரூல் ஜோதிடத்துல. ஆனாலும் இவங்களுக்கு திருமணம் ஆயிருக்கு. சரியா? இது ஒரு ரூல். இதை தாண்டியும் அவங்களுக்கு திருமணம் ஆயிருக்கு. அதே மாதிரி ஏழு குடையவன் சனி, இந்த லக்னத்திற்கு ஏழு குடையவன் அப்படிங்கிறவர் கணவர், இவர் சனி பகவான். இவர் போய் இந்த லக்னத்துக்கு பன்னெண்டுல உட்காந்துட்டார். அப்ப பன்னெண்டு அப்படிங்கிறது என்ன? பிரிவு, முறிவு, விட்டு போறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் பன்னெண்டு. அப்ப இந்த கணவன் சொல்லக்கூடியவர் போய் பன்னெண்டாம் இடத்துல உட்காரும் போது இது வந்து கண்டிப்பாக இவர்களுக்கு ஒரு பிரிவை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தீர்மானம் பண்ண ஒரு விஷயம். அது யாரை திருமணம் பண்ணிக்கிட்டாலும் இந்த அமைப்பு அவங்களுக்கு வந்துடும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த திருமணமே இவங்களுக்கு இல்லை அப்படிங்கிற பட்சத்துல இவங்களுக்கு எப்படி திருமணம் ஆச்சு அப்படின்னு அடுத்த கேள்வி வரும் இல்லையா? அப்ப கிரகங்கள் தங்களுடைய வேலையை பண்ணி தானே ஆகணும். இப்போ இந்த சிம்ம லக்னத்துக்கு பஞ்சமாதிபதி அஞ்சு குடையவர் அப்படிங்கிறவர் புத்திரஸ்தானாதிபதி குரு, அவர் போய் எங்க உட்கார்ந்துருக்காருன்னா ஒன்பதாம் பாவத்துல உட்கார்ந்துருக்கார். இப்போ ஒன்பதாம் பாவம்ங்கிறது பாக்யஸ்தானம். அப்போ புத்திரர்களால் இவர்களுக்கு பாக்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்கணும். அப்ப அது நடக்கணும்னா திருமணம் நடக்கணும். அப்ப திருமணம் நடந்தாதானே புத்திரன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும் இல்லையா? அப்ப அதை கொடுக்கணுங்கிறதுக்காகவே குரு தசையில இந்த குரு பகவான் என்ன பண்றார், ஏன்னா இவங்க பிறந்தது செவ்வாய் தசையில பிறந்திருக்காங்க. செவ்வாய் கடந்து ராகு போய் குரு தசையில இவங்களுக்கு திருமணம் ஆயிருக்கு. சரியா? அப்போ இந்த அஞ்சு குடையவன் போய் ஒன்பதுல உட்கார்ந்ததுனால இவங்களுக்கு கல்யாணம் ஆகி குழந்தைங்களும் பிறந்திருக்கு. ரெண்டு குழந்தைங்க, ஒரு பெண் குழந்தை, ஒரு ஆண் குழந்தை, ரெண்டு குழந்தைங்க. ஸோ இவங்களுக்கு வந்து பிரச்சனை எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னா, இந்த குரு தசை முடிஞ்சு சனி தசை ஆரம்பமாச்சு. சனி வந்து இப்போ ஆறு குடையவர் பன்னெண்டுல, அப்போ ஆறு பன்னெண்டு ரெண்டு பாவங்களும் ஆக்டிவேஷன்ல வந்துடுது. அப்போ வரும்போது திருமணத்தை டிஸ்டர்ப் பண்ணணும் கண்டிப்பா. அந்த சனியும் யாரோட நட்சத்திரத்துல இருக்காருன்னா புனர்பூசம்ங்கிற குருவோட நட்சத்திரம். குரு இந்த லக்னத்துக்கு எட்டு குடைவர், ஒரு பக்கம் ஐந்து குடைவர். அஞ்சு எட்டு ஆறு பன்னெண்டு இந்த பாவங்கள்லாம் ஆக்டிவேட் ஆகும்போது இவங்களுக்கு திருமணத்துல ஒரு அவமானமும் வந்து முறிவும் வரணும். ஏன்னா ஆறு எட்டு பன்னெண்டு அஞ்சாம் பாவம் அப்படிங்கிறது நம்மளுடைய மதிப்பு, மரியாதை, நம்ம கௌரவம் அந்த இடத்துல சேதப்படணும், சேதப்பட்டு இவங்களுக்கு ஒரு அவமானம் ஏற்படணும் அப்படிங்கிறது இந்த கிரகங்கள் சொல்லக்கூடிய விஷயம். அது எப்போ நடக்கும்னா அதோட தசாபுக்தி காலத்துல தான் நடக்கும். இது வந்து த்ரூ அவுட் the life இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கிடையாது. அந்த தசாபுக்தி வரும்போது அந்த கிரகம் ஆக்டிவேட் ஆகும்போது அந்த பாவங்கள் அந்த வேலைகளை செய்யும். ஃபஸ்ட்டு இவங்க வந்து அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்ததுனால இவங்களுக்கு ஆரம்பத்திலேயே சப்போஸ் ஒரு நல்ல அட்வைஸ் பண்ணி நீங்கள் செகண்ட் Marriage பையன் யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கங்க அப்படின்னு ஒரு Astrologer அட்வைஸ் பண்ணாலும் நிச்சயமாக எந்த பேரண்ட்ஸும் கேட்க போகிறதில்ல. ஏன்னா இது வந்து இப்போ ஒரு பேரண்ட்ஸை நானுமே கூட அதை ஒத்துக்க மாட்டேன். இப்போ எனக்கே அந்த சுச்சுவேஷன் வந்தாலும் நான் என் மனசும் கேட்காது இல்லையா? ஆனால் இதுதான் இந்த ஜாதகத்தினுடைய விதி. சப்போஸ் இவங்க வந்து இரண்டாவது திருமணம்னு ஒருத்தரை பண்ணியிருந்தாங்கன்னா இவங்க லைஃபை நல்லா இருந்திருக்கும்.
அதாவது இவங்களுக்கு முதல் திருமணமா இருக்கிறது, அவருக்கு இரண்டாவது
அவருக்கு க கட்டிக்க போற கணவருக்கு அது இரண்டாவது திருமணமாக.
இரண்டாவது திருமணம் அப்படி பண்ணணும்.
ஏன்னா இவங்க ஜென்ம நட்சத்திரமே ஒன்பதை குறிக்காட்டுது. அப்ப ஏழு ஒன்பது அப்படிங்கிறது என்ன சொல்லுவோம்? ஏழுங்கிறது முதல் திருமணம், ஒன்பதுங்கிறது இரண்டாவது திருமணம்.
ஒன்பதுங்கிறது இரண்டாவது திருமணம்
அப்போ ஒரு ஜாதகத்துல ஜென்ம நட்சத்திரநாதன்கிறவர் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறதுக்கு இந்த ஜாதகம் ஒரு எடுத்துக்காட்டு. ஏன்னா மற்ற விஷயங்கள் என்ன வேணா இருந்துட்டு போகட்டும், நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரம் ஒரு விஷயத்த நம்ம லைஃப்ல ஸ்ட்ராங்காக அது பண்ணிக்கிட்டே இருக்கும். த்ரூ அவுட் our life அது ஆக்டிவேஷன்லேயே இருக்கும். இப்போ இவர் வந்து நாலு ஒன்பது கூடைய யோகாதிபதி தான். இவங்க பிறந்தது வந்து யோகாதிபதியோட நட்சத்திரத்துல பிறந்திருக்காரு பிறந்திருக்காங்க. இந்த அம்மா நல்ல படிப்பை கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த கிரகம் ஆதிபத்திய ரீதியா என்ன பண்ணணுமோ அதை அழகா இவங்களுக்கு படிப்பை கொடுத்து, அதாவது திருமணத்தையும் கொடுத்து, அதுவும் வெளிநாட்டில். அது ஏன் வெளிநாட்டுக்கு போனாங்க அப்படின்னா இவங்களுடைய லக்னாதிபதி சூரியன் போய் பன்னெண்டுல உட்காந்துட்டாரு ஜலராசியில். அப்போ வெளிநாடு, ஓவர்சீஸ். அப்போ இவங்க திருமணம் ஆனதுக்கு பின் இவங்க போய் வெளிநாட்டில் செட்டில் ஆயிட்டாங்க. ஏன்னா அந்த சூரியன் பூச நட்சத்திரத்துல இருக்காரு, அது சனியோட நட்சத்திரம், அது ஏழு குடையவனோட நட்சத்திரம். அப்போ திருமணம் ஆன பின் கணவன் இதுல அவங்க வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயம்.
மூலமாக
சரி, இது ஒரு பக்கம். நெக்ஸ்ட் இந்த ஆணுடைய ஜாதகத்துக்கு வரும்போது இது வந்து அரேஞ்சு Marriage தான் பண்ணியிருக்காங்க. இது லவ் Marriage கிடையாது. ஆனால் நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க, இவங்களுக்கும் அவிட்ட நட்சத்திரம், இந்த பையனுக்கும் அவிட்ட நட்சத்திரம். ஸோ ஜென்ரலாகவே வந்து ரெண்டு ஏக நட்சத்திரம் பண்ண மாட்டாங்க. ஒரு சில நட்சத்திரங்களுக்கு அந்த இது உண்டு. Avittam, சித்திரை, மிருகசீரிஷம் இந்த மூணு செவ்வாயோடைய நட்சத்திரங்களும் ஏக நட்சத்திரம் பண்ணவே கூடாது. ஏன்னா இது வந்து ரஜ்ஜு அப்படிம்பாங்க. அதுலேயும் சிரசு ரஜ்ஜு. சிரசு ரஜ்ஜுங்கிறது ரொம்ப ரொம்ப மோசமான ரஜ்ஜு, எல்லா ரஜ்ஜுவை விட இது வந்து ரொம்ப மோசமான ரஜ்ஜு, பண்ணவே கூடாது. அண்டு செவ்வாயுடைய நட்சத்திரங்கள் எப்போவுமே ஒன்றுக்கு ஒன்று வேதைன்னு சொல்லுவோம். அதாவது அவங்களே மூணு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் வேதையாக இருப்பாங்க. ஸோ ரெண்டு வேதை நட்சத்திரங்களை திருமணம் பண்ணவே கூடாது. ஸோ முதல் மிஸ்டேக்கே அங்கே, ஃபஸ்ட்டு மிஸ்டேக் அங்கேயே அடிபட்டு போச்சு.
நட்சத்திரத்திலேயே தவறாயிடுச்சு.
அப்போ இந்த திருமணம் வந்து எப்படி சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. அவருக்கும் பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னம், அவரோட லக்னம் வந்து ரிஷபம். ஸோ ரிஷப லக்னத்துக்கு ஏழாம் இடம் அப்படிங்கிறது காலச்சக்கரத்தினுடைய எட்டாம் இடம். அப்போ என்ன ஆகும், இவங்களுக்கு வந்து தாரதோஷம் அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே காலபுருஷ தத்துவத்தில் பேசியிருக்கோம்.
பேசியிருக்கோம்.
ஸோ ரிஷப லக்னத்தில் திருமணம் பண்ணிக்கிறவங்களுக்கு மேரிட்டல் லைஃப் அப்படிங்கிறது எப்போவுமே ரிஸ்கி தான். ஏன்னா அதுலேயும் பாருங்க, அந்த ஏழு குடையவன், அந்த ஏழாம் வீட்டிற்கு உடையவன் யாரு? செவ்வாய். அவன் போய் அங்கே நீச்சம் ஆயிட்டான்.
ஆமா, மூணு கடகத்துல
ஸோ மூணுல போய் நீச்சம் ஆயிட்டார். அப்போ அங் அதுவே அங்கே வந்து ஒரு மைனஸ் தான். எப்பவுமே நம்ம திருமண பொருத்தத்துல ஏழு குடையவன் போய் நம்ம ஜாதகத்துல நீச்சம் ஆகக்கூடாது. ரெண்டு பேருக்குமே மியூச்சுவலா அது மாதிரி பார்க்கணும். அதே மாதிரி இவங்களுடைய ஏழு குடையவன் போய் பன்னெண்டுல மறைஞ்சிட்டாரு, இதுவும் ஒரு மைனஸ் தான் இதுல. அப்போ இப்படி ஒரு ஜாதகத்தை சேர்த்து வச்சு இவங்களுக்கு வந்த பிரச்சனை என்ன அப்படின்னா, இவருக்கு சனி பகவான் ஒன்பது கூடிய, இந்த ஆணுக்கு ஒன்பது கூடிய சனி பகவான் போய் பன்னெண்டுல நீச்சம் ஆயிட்டார். நீச்சமாகி ரெண்டு பேருக்கும் ஒரே தசாபுக்தி வேற வந்துடுச்சு. ஏன்னா ரெண்டு பேருமே அவிட்ட நட்சத்திரம். அண்ட் இந்த செவ்வாய் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சனி தசை என்பது மாரக தசை அப்படிம்பாங்க. மாரகம்னா மரணம் கிடையாது, மாரகத்திற்கு ஒப்பான கண்டம் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே நடக்கும்.
அதற்கு ஒப்பாக
இந்த செவ்வாய், அது ரெண்டு பேரும் செவ்வாயோடைய நட்சத்திரம், ரெண்டு பேருக்கும் மாரக ஒப்பான ஒரு தசை சனி தசை ரெண்டு பேருக்குமே நடந்திருக்கு. இவங்களுக்கு நாற்பத்தஞ்சு வயசு, அவருக்கு ஐம்பது வயசு. அதாவது எங்கிட்ட அவங்க ஜாதகம் பார்க்க வந்த போது சரியா, இவங்க தான் வந்து பேசினாங்க, ஹஸ்பண்ட் வரல, இவங்க தான் பேசினாங்க. இவங்க அமெரிக்கால தான் இருக்காங்க இந்த இந்த பெண்மணி. ஆக்சுவலி அதாவது இந்த கணவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, இவங்களுக்கு தெரியாம இந்தியாவில் போய் ஒரு திருமணம் பண்ணிட்டு இருக்காரு. அமெரிக்காவில் இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க, ரெண்டு குழந்தைங்க இருக்கு. அவர் என்ன பண்ணியிருக்காரு, இந்தியாவுக்கு போன டயத்துல இன்னொரு பெண்ணை திருமணம் பண்ணிட்டு அவங்கள அங்கேயே இந்தியாலேயே விட்டுட்டு இவர் திரும்ப யூஎஸ்க்கு வந்து என்ன பண்ணிட்டாரு, அவரோட பையனை மாத்திரம் கூட்டிகிட்டு வேற சிட்டிக்கு போயிட்டார். இந்த அம்மாவும் பொண்ணும் ஒரு இடத்துல இருக்காங்க, பையனை கூட்டிட்டு அவர் போயிட்டாரு. அது கூட இந்த அம்மாவுக்கு தெரியாம டெய்லி ஸ்கூலுக்கு போய் அந்த பையனை பிரெயின் வாஷ் பண்ணி அம்மாவை தப்பு தப்பாக சொல்லி கொடுத்து அம்மா மேலே ஒரு நிறைய கம்ப்ளைண்ட்ஸை சொல்லி அவர் தெரியாமல் கூட்டின்னு போயிட்டார். அதுக்கப்புறம் இந்த அம்மா போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து பல விவகாரங்கள்லாம் நடந்து கடைசியில் அவர் என்ன பண்ணியிருக்காரு, அந் இந்த அம்மா மேலே அபாண்டமாக சில பழிகள்லாம் போட்டு, அதாவது அம்மாவே குழந்தைங்களை வந்து அப்யூஸ் பண்ண மாதிரி ஒரு சீன் இதை க்ரியேட் பண்ணி அந்த குழந்தைங்களையே அதுக்கு சாட்சியாக பேச வச்சு கோர்ட்டில் இந்த அம்மா வந்து இதுவாயிட்டாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு, ஏன்னா அந்த சனி வந்து ஒரு அவமானத்தை கொடுக்கணும், ஏன்னா அவர் குருவோட நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போது இந்த அஞ்சு ஆறு ஏழு எட்டு பன்னெண்டு இது எல்லா பாவங்களும் ஆக்டிவேட் ஆகும்போது ஒரு அவமானத்தை கொடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி அவங்கள வெளியில் கூட்டிகிட்டு வந்து கடைசியில் ரெண்டு குழந்தைங்களும் அப்பாவோட போயாச்சு. இப்போ she is left alone, தனி மரமாக தான் அவங்க இருக்காங்க. நல்ல காலம் அவங்க ஏதோ படிச்சிருந்ததுனால இப்போ அங்கே ஏதோ ஒரு கம்பெனியில் அப்புறம் வேலையில் சேர்ந்து வேறு ஸ்டேட்டுக்கே அவங்க மாறிட்டாங்க. அந்த இடத்துல இருக்க வேண்டாம், ஏன்னா அந்த நினைவுகள் வந்து அவங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்பிங்காக இருக்குன்னு சொல்லி திரும்ப இந்தியாவுக்கும் போக முடியாது. ஏன்னா பேரண்ட்ஸ் வந்து இதை ஒத்துக்க மாட்டாங்க, அவங்களுக்கு எந்த விஷயமும் தெரியாது. அண்ட் இந்த ஏஜுக்கு மேலே திரும்ப இந்தியாவுக்கு போனால் குழந்தைங்களோட கம்ப்ளீட்டாக டிட்டாச் ஆகிடும். எப்படியோ ஒரு நாள் என் பையன் என்கிட்ட வருவான் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையோட அவங்க இப்போ அமெரிக்காலேயே இருக்காங்க. ஆனாலும் பிரிஞ்சு தான் இருக்காங்க, டைவர்ஸும் ஆகலை. அவங்க பாட்டில் அவங்க வேலையை பண்ணிகிட்டு இருக்காங்க. அவர் வந்து அந்த குழந்தைங்களோட அவர் இருக்கார். ரெண்டு பேரும் வேறு வேறு இடத்துல இருக்காங்க. இதுதான் அவங்க பேசின போது இருந்த ஸ்டேட்டஸ், அதுதான். ஆனால் அவங்க என்கிட்ட கேட்ட ஒரே கேள்வி, என் பையன் என்கிட்ட வருவானா, அது மட்டும் நீங்கள் சொல்லுங்கள், எனக்கு மற்றதை பற்றி கவலை இல்லை. ஸோ என் கணவன் திரும்ப எனக்கு கிடைக்காட்டியும் பரவாயில்ல, அண்டு என் பொண்ணும் எப்படியும் ஒரு நாள் கல்யாணம் ஆகி போக போகிற பொண்ணு தான், ஆனால் என் பையனாவது எனக்கு இருப்பானா அப்படின்னு அவங்க கேட்டாங்க. உங்களுக்கு கல்யாணம் ஆனதே இந்த குழந்தைங்கிற ஒரு விஷயத்தை கொடுக்கணும் தான் உங்களுக்கு கல்யாணமே ஆயிருக்கு. இந்த ஐந்து குடையவன் போய் ஒன்பதில் உட்காந்து பாக்யஸ்தானத்தில் இருக்கிறதுனால நிச்சயமாக உங்கள் பையன் வந்து உங்ககிட்ட திரும்ப வருவான், அதுக்கு உண்டான காலம் நேரம் வரும்போது உங்ககிட்ட வருவான், நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு சொல்லி அது அது வரைக்கும் தான் எனக்கு தெரியும். இப்போ லேட்டஸ்ட் அப்டேட் என்னங்கிறது தெரியாது. ஏன்னா இவங்க எங்கிட்ட வந்தது ரெண்டாயிரத்தி இருபதில்.
ம்
ஸோ அது வந்து மறுபடியும் நான் வந்து கான்டாக்டில் இல்லை. பட் இப்போ கரண்ட் ஸ்டேட்டஸ் என்னன்னு தெரியல. ஆனால் இந்த சனி தசை முழுக்க இவங்க ஐசோலேஷனில் தனிமைப்படுத்தி தான் இருக்கணும் அப்படிங்கிறது இவங்களுடைய விதி.
இருப்பாங்க.
ஸோ இந்த மாதிரியான ஜாதகங்களை சேர்த்து வைத்து திருமணம் செய்து வைப்பது எவ்வளோ ஒரு தவறான விஷயங்கிறது இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆ
இப்போ நீங்க வந்து ஜோதிடம் பார்த்த வரைக்கும் அவங்களுக்கான அமைப்பை பத்தி சொல்லிட்டீங்க. இனிமே அவங்களுக்கு ஃபியூச்சர்ல இனிமே எனக்கு திரும்பவும் ஒரு குடும்பம் வருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்ததா? அப்படி இருக்குன்னா அதற்கான வாய்ப்பு இருக்கா?
அதாவது நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி ஒரு ஜாதகத்திற்கு திருமண யோகம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கணும்.
ம்
அது இருந்தால் தான் திருமணம் ஆகும். இவங்களுக்கு ரெண்டு ஃபேக்டர்ஸில் திருமணம்ங்கிறது டினைடு. ஒன்று என்ன அப்படின்னா ஜென்ம நட்சத்திரநாதன் ஒன்பது குடையவன், அவன் போய் ஒன்பதில் உட்காந்துருக்கான், அது ஒரு பக்கம்.
நான் ஃபஸ்ட்டு சொன்னது என்ன அப்படின்னா, இந்த பன்னெண்டு கூடைய சந்திரன் போய் ஆறில் உட்காந்துருக்கார்.
ம்
இது வந்து டினையல் ஆஃப் Marriage, அதாவது மறுப்பு, திருமண மறுப்பு சொல்லக்கூடிய விஷயம் இது. இன்னொரு விஷயம், இந்த ஏழு குடையவர் போய் பன்னெண்டில் உட்காந்துருக்கிறது. ஸோ இவங்களுக்கு வந்து எத்தனை திருமணம் பண்ணாலும் அது வந்து சஸ்டெயின் ஆகாது.
ம்
அந்த மாதிரியான ஒரு ஜாதக அமைப்பு. ஆனாலும் திருமணத்தை கொடுத்தது எதற்காக அப்படின்னா, இந்த அஞ்சு அப்படிங்கிற அந்த குழந்தைய கொடுக்கறதுக்காக ஒரு திருமணத்தை கொடுத்துருக்கு இந்த கிரகம். ஸோ அதனால இந்த குழந்தை திரும்ப அவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற அந்த உத்தரவாதம் இருக்குது. ஆனால் கணவர் அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு பந்தம் அப்படிங்கிறது இவங்களுக்கு அந்த பிராப்தம் இல்லை.
பந்தம்
ஸோ அதை வந்து நான் வந்து புரிய வச்சு அவங்கள அதை அக்செப்ட் பண்ண வச்சுட்டேன். இதுதாம்மா இப்படிதாம்மா இருக்கும் கர்மா, அந்த மாதிரி நீ அக்செப்ட் பண்ணிக்கோ, அதுக்காக நீ ரொம்ப உன் லைஃப்பை போட்டு ரூயின் பண்ணிக்காத. கொஞ்சம் நம்ம சில விஷயங்களை அக்செப்டன்ஸ் அப்படிங்கிறது தான் நமக்கு மருந்து, வேற வழி இல்லை.
ம்
இப்போ இவருக்கு வந்து ரகசிய திருமணம் பண்ணது எதனால அப்படின்னா, இவருடைய அந்த ஒன்பது கூடைய சனி பகவான் போய் பன்னெண்டுங்கிற மறைவில் போய் ஒரு ரகசியத்தை கொடுத்துட்டாரு.
பன்னெண்டுல
அதுவும் நீச்சமான சனி.
நீச்சமாயிட்டு.
அதுலேயும் இவருக்கும் அந்த சனி தசை நடந்தப்போ தான் இந்த விஷயம் பண்ணியிருக்காரு அவர், இந்த ரகசிய திருமணம். அப்போ அந்த ஒன்பதாம் பாவம் ஆக்டிவேட் ஆயிடுச்சு அவருக்கு.
ம் ம்
அண்ட் முதல் மனைவி அங்கே நீச்சம் ஆயிட்டாங்க, ரெண்டாவது மனைவியும் நீச்சமாய் மறைஞ்சிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு ட்ரிக்கியான ஒரு ஜாதகம் இது. இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம நல்லா பார்த்து கரெக்டாக முதல்லயே கைடன்ஸ் கொடுத்தோம்னா இது மாதிரி விஷயங்கள்லேருந்து தப்பிக்கலாம். ஆனாலும் கிரகங்கள் அதனுடைய வேலையை அது பண்ணிட்டு தான் இருக்கும்.
ஸோ இந்த மாதிரி ஜாதகருக்கு எத்தனை திருமணத்தை தேடி சென்றாலும் அவர்களுக்கு அந்த வாய்ப்புங்கிறது திருமணம் திருமணம் ஃபெயிலியர் தான்.
ஆமாம், அது மாதிரி அது மாதிரி தான் ஆகும். பட் அதில் நிம்மதி இருக்காது அவங்களுக்கு, ஒரு ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்காது.
நிச்சயமாக இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஏக நட்சத்திரத்துல ஏன் திருமணம் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்கான ஒரு அழகான விளக்கம் உதாரண ஜாதகத்துடன், அதுவும் நட்சத்திர சாரத்தோட அழகா விளக்கியிருக்கீங்க. எல்லோருக்கும் புரிகிற மாதிரியான ஒரு பதிவு. இதே மாதிரி அடுத்த ஒரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.